வணக்கம். மிதுன ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது கடினமான உழைப்பும் அதிகப்படியான அலைச்சல் இருந்து அதிலிருந்து உங்களுக்கு உழைப்பால் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களும் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களையும் பற்றி பார்க்கும்போது மிகவும் கடினமான உழைப்பு இருக்கும். உழைப்பிற்கு பிறகு ஊதியம் நல்ல நிலையில் உங்களுக்கு கிடைக்கும். பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் அவசியமாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் என்பது சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த 28 நாட்களில் பல வகையான நற்பலன்களை தந்தாலும் 2.25 நாட்கள் மட்டும் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். 2.25 நாட்கள் தான். அதில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 11/10/2024 புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:54 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரம்பம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 13/10/2024 புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 12:12 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஜென்ம ராசி அதாவது மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவசரம், ஆத்திரம், தேவையில்லாத கோபம், தேவையில்லாத மன வெறுப்பும் உறவுகளால் சில சிக்கல்களும் வரும். பொறுமையாக இருக்க வேண்டும் மிதுன ராசிக்காரர்கள். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்து புரட்டாசி மாதத்தில் தன்னுடைய உச்ச வீடான கன்னி ராசியில் அமருவது ஒரு யோகத்தை தரும். என்றாலும் 4ஆம் இடத்தில் புதன் பகவான் உச்சம் பெறுவதால் உங்களுடைய உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும். கூடவே சுக்கிரன், சூரியன், கேதுவும் இருப்பதினால் சில நேரங்களில் குழப்பமான சூழ்நிலையை கூட உங்களுடைய அறிவாற்றலால், தெளிந்த புத்தியால் நீங்களாகவே சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கும்பராசியில் வக்ரம் பெற்று இருந்தார். இம்மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவார். வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் சில நற்பலன்களும் நடக்கும். ஆனால் தொழில் மாற்றம், இடமாற்றம் செய்வதற்குண்டான வாய்ப்புகளும் அதற்குண்டான செயல்களில் நீங்கள் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ராகு பகவானை பொறுத்தவரையில் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது என்பது தொழிலில் வளர்ச்சியை கொடுத்தாலும் பல நேரங்களில் தொழிலில் வளர்ச்சி இருக்கும், வருமானம் குறைந்து காணப்படும். வளர்ச்சி இல்லாமலும் வருமானம் இல்லாமல் காணப்படும். அந்த நிலையில் ராகு பகவான் இன்னும் சில மாதங்களில் மாற்றம் பெறுவார், முன்னேற்றங்கள் என்பது கிடைக்கும். குரு பகவானை பொறுத்தவரையில் 12ஆம் ராசியில் அமர்ந்து விரயஸ்தானத்தை கொடுத்து வந்த குரு பகவான் இம்மாதத்தில் வக்ரம் பெறுவார். இம்மாதத்தில் வக்ரம் என்பது புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி காலை 10 மணிக்கு வக்ரம் பெறுவார். அதற்கு பிறகு 11ஆம் இடத்தினுடைய லாபஸ்தானத்தினுடைய பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். அதிகளவான நற்பலன்கள் என்பது சொல்ல முடியாது. அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவை பொறுத்து தான் சொல்ல வேண்டும். என்றாலும் வக்ரம் பெறுகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வதால் இதனால் வரையில் உங்களுக்கு வருமான குறைவு, எவ்வளவு காசு பணம் வந்தாலும் பற்றாக்குறை, அல்லது கடன் பெறுவது, அல்லது பெற்ற கடனை கொடுப்பதற்குண்டான வழி இல்லாமல் கஷ்டப்பட்ட நிலை மாறும். அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் இருந்தாலும் வருமானம் என்பது உங்களுடைய மன திருப்திக்கும் குடும்ப செலவிற்கும் கட்டாயமாக நல்ல நிலையில் கிடைத்து உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தட்டுப்பாட்டையும் இம்மாதத்தில் அனைத்து கிரகங்களும் சரி செய்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.